சந்தைக்கு வந்து அருமையான மாடு, நாலு பல்லு.
ஆமா, நாலு பல்லு.
என்ன ரகம் அண்ணாச்சி வித்தியாசமா இருக்கா?
இது நாட்டு காங்கிரேஜ் கிராஸ்.
இதெல்லாம் ஈரோடு சேலம் பக்கத்துல உள்ள மாடா?
இது சேலம் பக்கத்துல இருந்து வந்த மாடு தான்.
மாடு மாடு மட்டுமா மாடு கண்டுபிட்டி உண்டா?
மாடு கண்ணுக்குட்டி பொட்டை குட்டி போட்டு அஞ்சு நாள் ஆகுது.
எவ்வளவு சொல்றீங்க? சொல்லுத விலை.
அறுபத்தி நாலாயிரம் சொல்லுதோம்.
ஆ, ரேட்டு ரொம்ப லட்சணமா இருக்கு.
ஐம்பத்தஞ்சு வரை கேள்வியில நிற்கி. இந்த மாடு நல்ல நாலே பல்லு கிடையாது. மாடு வந்து ஒரு ஊர்ல நம்ம சம்சாரிக்கு கட்டி வைத்தா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கும். வீடியோல எப்படி தெரியுதோ தெரியல, மாடு நேர்ல நல்ல மாடு. பதினஞ்சு லிட்டர் பால் வரும். எட்டு ஏழு ஆ எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் வரும்.
எட்டு ஏழு பதினஞ்சு வரும்னா
நாலே பல்லு.
சந்தையில் விற்கலாம், ஊர் கொண்டு போயிருவீங்களோ?
ஊருக்கு கொண்டு போயிடும்.
ஊர்ல வித்துரும்.
ஆமா ஆமா நம்ம வாரம் அஞ்சு மாடு நல்ல மாடு சந்தைக்கு கொண்டு வருவோம்.
என்னங்க?
வித்தா நம்ம நம்பி அஞ்சாறு ஆள் வருவாங்க. பதினாலு மாடு வந்துச்சு, இன்னைக்கு ரெண்டு மாடு தான் நிக்கி.
ஓ, எல்லாம் வித்துட்டு மேலப்பாளையம் சந்தை பரவாயில்லை, பால்மாடு சந்தையா மாறிட்டு.
அதெல்லாம் வந்துட்டு. ஆ பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா ஆமா ஆமா. பொட்டகனுட்டி கண்ணுக்குட்டி ஒரு மாட்டுக்கு நல்ல மாடா வரும்.
பெட்ட கண்ணுட்டி.
நல்ல கலர் வேற. ஆ நம்பர் வந்து அறுபத்தி மூணு எண்பத்தி நாலு எண்ணூத்தி தொண்ணூத்தொன்பது அறுநூத்தி ஐம்பத்தாறு.
ஆ, ராதாபுரம்.
நம்ம சப்ஸ்கிரைபரா இருந்தா ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கலாம். ஐம்பத்தி அதே ஐம்பத்தி நாலு வரை கேட்டு நிக்காங்க.
ஆ,
ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கொடுக்கலாம்.
சரி, வாங்கிட்டு போனா அவனுக்கு கண்டிப்பா லாபம் தானே?
கண்டிப்பான முறையில இது வந்து ஐம்பத்து இல்ல அதாவது ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம லோக்கல்ல கட்டி வாங்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாங்க முடியாது.
ஏன்னா நம்மளை நம்பி வாங்குவாங்க.
அறுபத்தஞ்சு ரூபாய்க்குள்ள லோக்கல்ல நாங்களே லோக்கல்ல வந்து அறுபத்தஞ்சு ரூபாய்க்குள்ள விற்க மாட்டோம். மாடு நல்ல மாடு, அவ்வளவு தரமான மாடு. நம்ம வார வாரம் மேலப்பாளையத்துக்கு வருது, ஆள் அனுசரிச்சு மாடு கொடுக்குறாங்க.
நம்ம
சப்ஸ்கிரைபர் வந்தா இன்னும் அவங்க சேனல் சொல்லி வந்தா இன்னும் ஆயிரம் கூட குறைச்சு கொடுக்கலாம்.
எத்தனாவது ஈத்து சொன்னீங்க?
தலையித்து நாலு பல்லு. இல்ல இவ்வளவு டாப்பான கிடையாது இன்னைக்கு சந்தைக்குள்ள வரல. இன்னொரு மாடு ஒண்ணு வந்து அறுபத்தி ஒண்ணு குத்துச்சு உள்ள, அதுவும் நல்ல மாடு.
ரெண்டாவது ஈத்து மூணாயிரத்துல எல்லாம் எப்படி இருக்கு? பால் எப்படி கூடுமா? வாய்ப்பு இருக்கா?
இருபது லிட்டர் கறக்கும் ரெண்டாயிரத்துல.
கண்டிப்பா கறக்கும்.
கண்டிப்பான முறையில ஒரு பதினெட்டு தப்பு இல்லாம கறக்கும்.
தூத்துக்குடி வியாபாரி. செவலை, அருமையான செவலை. என்ன ரகம்?
ஆமாம், ரெட் சிந்து.
ஆ, ரெட் சிந்தி.
ரெட் ரெட் சிந்து. ஆமாம் ஆமாம்.
ஓ, அதான் சுத்த செவலைண்ணா. மாடு
இல்லை, பால் ஒரு ஒம்பது லிட்டர் இருக்கும். நல்லா பேட்டு எஸ்எம்எஸ் நல்லா அடிக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
டிகிரி ஜம்முன்னு அடிக்கும்.
இது ரெண்டாயிரத்து கண்ணு ஊட்டி இந்த அடக்கு பாருங்க, காலங்கண்ணு.
மாடு மட்டும் தானே? மாடு கண்ணுட்டி விட்டா. என்ன கண்ணுட்டி அண்ணாச்சி? காளைங்கன் கண்ணுட்டி. இன்னும் எவ்வளவு நாள் இருக்குது?
இது இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் ஆகுது.
ஓ, இப்பதான் எண்ணு தான்.
ஆமாம், ஒரு ஒம்பது லிட்டர் இருக்கும்.
பால் எவ்வளவு சொன்னீங்க?
அஞ்சு நாலு ஒம்பது.
அஞ்சு நாலு ஒன்பது.
ரெண்டாயிரத்து.
ரெண்டாயிரத்தா வாங்கினவனுக்கு லாபம் தான்.
ஆமாம், நாற்பது ரூபா சொன்னேன், முப்பத்தி நாலுன்னு கொடுத்தேன்.
எவ்வளவு சொன்னீங்க? சொன்ன விலை நான் கடைசியில் முடிஞ்சது முப்பத்தி நாலு.
ஆமாம், பரவாயில்ல.
முப்பத்தி நாலு எப்படி பரவாயில்லையா?
இன்னைக்கு சந்தை கொஞ்சம் மாடு நிறைய
பட்டிக்காட்டில் இந்த ரேட்டுக்கு உங்களால் வாங்க முடியுதா?
வாங்க முடியாது. இந்த மாட்டு ரெண்டாயிரம் நட்டம் தான்.
உண்மையிலையா?
ஆமாம், சரி, நேரம் ஆகிட்டு ஒரு ஏழு மாடு கொண்டு வந்தோம், எல்லாம் வித்தாச்சு. இது ஒன்று தான் நீங்கள் கொடுத்தாச்சு.
காம்பு என்ன காம்பு அண்ணாச்சி?
காம் காமெலாம் ஜம்முன்னு நீளமாக இருக்கும் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும்.
காம்பு
அடி ஒன்று போல இருக்கும்.
குணத்தை லைட்டாக காமிக்கலாம். குணம் எப்படி இருக்கு?
போனால் நல்லா இருக்கும். அது கண்டி விட்டா.
நல்ல. ஓ, கண்ணுட்டி விட்டானா?
ஆமாம், மேட்சில் காட்டு மேட்சில் அதோட வெயிலில் தாங்க.
மேய்ச்சல்லாம் எப்படி இருக்குது? இப்போ நம்ம ரெட் சிந்தி நல்லா இருக்கும்ண்ணா.
ஆமாம் ஆமாம்,
உங்கள்கிட்ட இதே மாதிரி மாடுகள் கிடைக்குமா?
கிடைக்கும்.
சரி, நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
எண்பது ஐம்பத்தாறு எழுவத்தொன்று எழுவத்தஞ்சு ஐம்பத்தொன்று.
எந்த மாவட்டம்?
நம்ம தூத்துக்குடி. தூத்து.
கல்லிடைக்குறிச்சி வியாபாரி. ஹெச்எஃப் கருப்பு இல்ல?
ஆமாம் ஆமாம்.
ஆ, எவ்வளோ சொன்னாங்க? சொன்ன விலை
சொன்ன விலை நாற்பது, முடிஞ்ச விலை முப்பத்தஞ்சு.
முப்பத்தி அஞ்சு.
ஆமாம்.
என்ன கண்டுபிட்டி?
ஒட்டகண்டி பால் ஒரு பத்து லிட்டரு சொல்லியிருக்காங்க.
பால் எவ்வளோ இருக்கும்? கொஞ்சம் மாடு அஞ்சு நாலு ஒன்பது எதிர்பார்க்கலாம்.
ஒம்பது லிட்டரு வரும். ஆமாம். இல்லை கரும்பூர் மாடு பிடிக்காதனால வாங்கியிருக்கு.
எத்தனாவது ஈத்து அண்ணாச்சி?
ஈத்து மூணு லிட்டரு ஆச்சு.
மூணு ஈத்து முடிச்சிருக்கோண்ணே.
ஆமாம் ஆமாம்.
நிறைய செவலெல்லாம் வாங்குறாங்க.
இல்லை இல்லை, நமக்கு கரும்பூர் தான் பிடிக்கும்.
கரும்பு தான் உங்களுக்கு சக்சஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வெயிலாம் தாங்குமான பிரச்சனை இல்லையா?
வெயிலாம் தாங்கும்.
இரு பறவை தானோ?
இருபது தான்.
நாங்கள் பற்பநாபுரத்தில் வரோம்.
என்ன காரணம் எல்லாம் கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்க, மாடை வாங்கியிருக்கலாம்ல?
மாடை வாங்கினா ரேட்டு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் போகுது.
ஆ, இது என்ன ரகம்? காதுலாம் நீளமா இருந்தது கிரு கிராஸ்னா.
இது கீரி கீரி. ஆமாம், இது எப்படியும் ஒரு வருஷம் தாண்டி இருக்கும்.
எத்தனை மாசம் இருக்கும் அண்ணாச்சி இது? இன்னும் பருவத்து வரைக்கும் இன்னும் எவ்வளவு நாள் ஆகலாம்?
ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகும்.
ஆயிரம். இந்த ரகங்கள் எப்படி நம்ம ஏரியாவுக்கு எப்படி இருக்கு?
இந்த ரகங்கள் பரவாயில்ல, சுமாராக இருக்கு, பரவாயில்ல. பால் இருக்கும், அமைதியான மாடும் கூட, வளர்க்க கை வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
ஓ, நம்ம கையிலே கிடந்தாச்சுன்னா நல்லா அமைதியா இருக்கும்னா.
அதனால ஆமாம் ஆமாம், அமைதியாக இருக்கும்.
எவ்வளோ?
அது இருபத்தஞ்சி ரூபா சொன்னாப்புல, நாங்கள் பதினேழு ரூபா கேட்டு பதினெட்டு ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
பதினெட்டு.
ஆமாம், நான் பரவாயில்ல.
ஓகே, பரவாயில்லையா?
இல்லை, வீட்டில் கிடக்கும். மா மழை பெஞ்ச புல் காலத்தில் மேய்ச்சல் போகும்.
மாடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
வீட்டில் ஒரு ரெண்டு மாடு கிடக்கு, இது கூட ஒரு மாடு போடுவோம்.
மாடு வளர்ப்பு இப்போ எப்படி இருக்கு அண்ணாச்சி? லாபத்துல போதா என்ன? அது
லாபத்தில் பால் இருந்தால் லாபம் தான். ஒரு மாட்டுக்கு பத்து லிட்டரு பதினஞ்சு லிட்டரு கறக்கணும், அப்படிதான் லாபம்.
அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் வச்சுலாம்
அதெல்லாம் கா அதெல்லாம் மூணு ரெண்டு அஞ்சு வச்சு அதெல்லாம் கறக்க முடியாது. தவிடு விலை ஆயிரத்தி ஐநூறுரூவா போகுது.
புண்ணாக்கு விலை கூட்டிட்டு.
ஆமாம், விலை கூடிக்கிட்டு இருக்கு. புண்ணாக்கும் வாங்க முடியாது. கொஞ்சம் நம்ம தோட்டத்தில் இற போடுறதுனால இருக்கிறதுனால வாங்குறோம்.
ஓ, தோட்டம் இருக்கு.
தோட்டம் இருக்குது, சோளநாற்று, புல், வைக்கல்
என்ன தீவனம்லாம் போட்டிருக்கீங்க தோட்டத்துல? சோழநாத்து நல்லா இருக்கும் அண்ணாச்சி. எல்லாருமே சோழநாத்து போட்டா நல்ல நல்ல ரிசல்ட் இருக்குண்ணா.
நல்லா இருக்கும். ஆமாம், நல்ல நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். ஆமாம், வீட்டில் கிடக்க முன்னாடி பத்து பன்னெண்டு லிட்டரு கறக்கலாம்.
அப்படியா?
ஆமாம்
பரவாயில்லையா? நம்ம ஊர்ல பத்துக்கு மேல நீங்க கொண்டு வந்துட்டியா?
ஆமாம், கொண்டு வந்தேன். அது இது ஒரு ஏழு மாதம் நல்ல பருவம் பார்த்தா ஏழு மாதத்துல வந்துடும்.
சரி, இது பருவத்து வரைக்கும் எவ்வளவு நாளும் வந்து எப்படி ஊசி போடணுமா காளைக்கு போட்டா?
தரம் காளை போடுறது நல்லது.
இது காளை கிடைக்கா உங்ககிட்ட?
காளை க கிடந்துச்சு வச்சிருந்தா விற்றுட்டேன்.
ஆ,
அடுத்தால இப்போ ஒரு கா கா அங்கே பக்கத்தில் காளை கிடக்கு, காலையில் சேர்க்க தான் நல்லது. மொதயத்தில் ஒரு ஏழு வரை கறக்கும், ரெண்டாயிரத்தில் பத்து தாண்டும்.
பத்தை தாண்டிடும்.
ஆமாம், மூணாயிரத்தில் அதுவும் தாண்டிடும்.
நல் ஒரு நல்ல வர்க்கம் தான்
ஆமாம், நல்லா இருக்கும்.
ஒரு நாங்குநேரி சேர்ந்த செம்பகராம.
இந்த மாடா.
ஆமாம்,
சரி, எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை ஆரம்ப விலை?
ஆரம்பம்லாம் அவங்க நிறைய இருபத்தாறாயிரம் இருபத்தெட்டாயிரம் சொன்னாங்க.
ஆ,
நாங்கள் இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்கோம்.
பரவாயில்லையா? ஓரளவு குறைச்சிக்க. நீங்களே வாங்கிட்டீங்களா இல்லை தரகர் யாரும்? வியாபாரி தான் வாங்கி தந்தாங்களா?
ஆமாம்,
எவ்வளவு இருக்கும் பால்லாம்? எவ்வளவு இருக்கும்? எவ்வளவு எதிர்பார்க்கீங்க?
பால் நாங்கள் இனிமேல் கறந்தாதான் தெரியும். இப்போ நாங்கள் கறக்கல, அது என்னன்னு தெரியல.
ஏதாவது சொல்லியிருப்பாங்களா அங்க ஒரு இது கணிப்பு?
நாங்கள் ஒன்றும் கேட்கல, நாங்கள் சும்மா அந்தளவு வாங்கிட்டோம்.
மடிக்கட்டை பார்த்து வாங்கிட்டீங்களா?
ஆமாம், தெரியல.
நான் ஈத்துலாம் எத்தனாவது ஈத்து?
அது வியாபாரம் தான் பார்த்து வாங்கி தந்திருக்காரு, பல்ல பார்த்து வாங்கி தந்திருக்காரு. ஆமாம், மாடு பால் இருக்குன்னா வச்சிருக்க மாடு ரெண்டு.
எத்தனை மாடு இருக்குமா? ஒரு லிட்டர் பால்லாம் எவ்வளோன்னு வித்துக்கிட்டு இருக்கீங்க?
நாங்கள் முப்பது ரூபாய்க்கு.
முப்பது ரூபா. முப்பது ரூபா கட்டுப்படி ஆகுதா? நாற்பது ரூபாய் குறைஞ்சா கஷ்டம் அப்படிங்காங்களா?
கஷ்டம்னா பால் கறந்து கறந்துட்டு இருக்காருல, வீட்டுல பால் கறந்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. பால் கறந்துட்டு ஊத்திக்கிட்டு இருக்கேன் சென்டர்ல பால் ஊத்தல.
இல்ல பால் தவிடு கிவிடுலாம் புண்ணாக்கெல்லாம் விலை கூட்டிட்டு நாற்பது ரூபா குறைஞ்சா கஷ்டம்னு சொல்றாங்களா?
ஆமா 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 ஆமா, அப்படிதான்.
அதான் கேட்டேன்.
சரி, ஒரு பத்து ரூபா துட்டு செலவுக்கு வச்சுக்கலாம்ல. நம்ம பால் கறந்தா அதுக்கு தான் வர மாட்டை போட்டு போவாங்க. வேற எதுக்கு லாபம்? என்ன லாபம்? நம்ம வாங்கினா கடன் கொடுக்க முடியாது, செலவு தான் வச்சுக்கிட்டு இருப்போம்.
ஏதோ செலவு தான் வருதுன்னா.
ஆ, செலவுக்கு தான் ஓடும். கடன் வாங்கி நம்ம வாங்கினோம்னா அந்த கடன் கடனா இருக்கும்.
ஆ,
நம்ம அதை வச்சு பால் கற புண்ணாக்கு தான் விட அது வாங்கி போட்டு வீட்டு செலவு ஓடும். அவ்வளோதான். வேற என்ன செய்வோம்?
கண்டிப்பா. நீங்க மேய்ச்சல் வளர்ப்பீங்களா வீட்டிலே தான் போட்டு வளர்ப்பீங்களா?
இல்லை மே காட்டுக்கு வயக்காட்டுக்கு பார்த்துட்டு போயிருக்கோம்.
இல்லை எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க?
ஐயா நிறைய மாடு அங்கே கட்டி கேட்க முடியாது. நான் பொம்பளை ஆள் தான், எனக்கு ஒரே மாடு தான் போதும்னு நான் அந்த மாட்டை ஒரு மாடு வச்சிருந்தேன், அதை கொடுத்துட்டு அந்த மாடை வாங்கியிருக்கேன்.
ஆ ஏன் அந்த மாடை கொடுத்தீங்க? அது
அந்த மாட்டுக்கு சோமலாம மடு விற்கும். ஆமாம், பால் இல்லாமல் ஆகிட்டு.
புதுப்பேட்டை.
ஆமாம், இது பால் மாடுன்னு வாங்கிட்டு போகிறோம்.
என்ன தேவைக்காக மாடு வாங்கிட்டு போறீங்க?
தலையத்து கிடாரிங்காங்க. தலையத்து கிடாரி செனை.
வீட்டு தேவைக்கா அந்த வெளியே சேல்ஸ் பண்ணலாம்?
வீட்டு தேவைக்கு வீட்டு.
மாடு மீடியம் சைஸா இருக்கா, சின்ன சைஸா இருந்த மாதிரி இருக்கா?
அது தலையத்து கிடாரி இப்படிதான் இருக்கும். ஆமாம், நாலு பல்லு மாடு.
இது கறவைக்கு வந்தா பால் எவ்வளவு இருக்கும்?
தலையத்துக்குன்னா ஒரு ரெண்டு மூணு அஞ்சுக்குள்ளே இருக்கும்.
ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துல
அதில் வந்து பால் ஏறும். ஆமாம், சாப்பாடை பொறுத்து.
ஏற ஆரம்பிக்கணும்.
மாடு வந்து நம்ம வீட்டில் மாடு கிடக்கு. ஒரு மாடு இன்னும் செனையா நீக்கி ஒன்று ஈனி இருக்குது. இன்னும் ஒரு மாடு வேணும், அதுக்காண்டி வாங்க.
பேட்டைனா சிட்டில சிட்டில மாடு வளர்க்க கஷ்டம்ல.
சிட்டின்னா நான் இருக்குது அவுட்ரு ஏரியா. நான் இருக்கிறது பொட்டக்குளம்னு சொல்லி ஒரு அவுட்ரு ஏரியா. அங்கே வந்து குளம் மேய்தற்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆமாம், லாபத்துலன்னா நம்ம வைக்கிற இறைய பொறுத்து பால் வரும். பால் நல்லா இதாக கொடுத்தாச்சுன்னா நமக்கு பெனிஃபிட்டு.
பால் கொடுத்தா அங்கே லோக்கல்லே கொடுத்துக்கலாம்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்கலாமா உங்க ஊர்ல?
லோக்கல்லே கொடுத்துக்கலாம். அறுபது ரூபாய்க்கு கொடுங்க.
Super super super.
முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தஞ்சி ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ஆ இருபத்தி அஞ்சு எப்படி தோணுது உங்களுக்கு இன்னைக்கு?
விலை கூடுதலாம்,
மதிப்பு எவ்வளவுக்கு காணும் நம்ம மேலப்பாளையம் சேர்ந்த மதிப்புக்கு?
இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி ஆமாம், அதான் மதிப்பு.
இருபத்தி ரெண்டு என்ன அதான் மதிப்பு. மனசுக்கு பிடிச்சிட்டு மூவாயிரம் ரூபாய் கூட போட்டு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், அவ்வளோதான். தலையத்து கிடாரிங்கனால.
ஏன் கருப்பு வெள்ளை வாங்கல? கருப்பு வெள்ளை
கருப்பு விலை வாங்கலைன்னா கருப்பு விலை வந்து நம்ம வீட்டில் ஏற்கனவே இருக்கு, செவல பிள்ளை இல்லை, அதனால இது வாங்குவோம்.
இதுக்குள்ள இட வசதி எல்லாம் இருக்குங்களா?
ஆமாம், இடம் தீவனம் வந்து நம்ம சோழநாத்து போட்டிருக்கோம்.
தீவனத்துக்கு என்ன பண்றீங்க அப்போ?
அப்புறம் வக்கீல்.
தோட்டம் கிட்ட இருக்கோ?
ஆமாம், தோட்டம் இருக்குது.
தோட்டம் இருக்க ஆட்களுக்கும் ஆடு மாடு கண்டிப்பா வளர்க்கலாம், வளர்த்தா லாபம்.
வளர்க்கலாம் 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 வளர்க்கலாம்.
ஏதாவது போட்டுக்கிட்டுன்னா வெறும் விவசாயத்துல ஒண்ணும் கிடைக்காது, மாடு கிட்ட வளர்த்தா ஏதாவது கிடைக்கும்.
ஆமாம், ஒன்றும் கிடைக்காது. இல்லை, நான் சென மாடு தான் வாங்கணும்னு வந்தேன்.
ஆ இது சென்னை தானா?
ஆமாம் ஆமாம், இது செனை தான்.
எத்தனை மாசம் சென்னை அண்ணாச்சி?
இது வந்து ஏழு மாதம் செனைங்காங்க.
கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? ஏன்னா சந்தையில வாங்குறது சில மாடு சென்னை இல்லாம
ஆமாம், அப்படி வருது. ஆனால் இது ஏழு மாதம் செனை உறுதி அடி.
நல்லா உறுதி பண்ணிருக்கீங்க. மாடு வளர்ப்புல உங்களுக்கு ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி அப்படி வாங்குறதா லாபம்னு சொல்றாங்க.
அப்படி வாங்கினா நாற்பது ரூபாலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. பால் வந்து நம்ம வீட்டில் போய் கறந்தால் தான் தெரியும் அது என்ன கதை இருக்குது அப்படின்னு.
ஓ, இது விலை குறைவு.
சிறுக்கங்குறிச்சி, சீதப்பற்பநல்லூர்.
திருநெல்வேலி மாவட்டம்.
மற்ற கொம்பு இல்லாத மாடு, ஒரிஜினல் மாடு.
மாடு கண்ணுக்குட்டி உண்டோ? கண்ணுட்டி காமிங்க, இந்த சைடுல கொடுங்க.
கண்ணுட்டி உண்டு, பொட்டை கண்ணுட்டி, பொட்டை கண்ணுட்டி கண்டி காமியா.
ஓய், ஒட்டை கண்ணுட்டி வாங்குனா லாபம் தான்.
அப்புறம் என்ன லாபம், அது ஈனிக்கிட்டே இருக்கும், இது ஈனிக்கிட்டே இருக்கும். சரிச்சி சரிச்சில இது மூளை கறவை ரெண்டு நேரமும் பதினோரு லிட்டரு கறக்கு இப்போதைக்கு.
கறவண்ணா எவ்வளவு இருக்கும் இதுல?
இன்னும் கண்ணுட்டி இன்னும் வந்து இது அடிக்கல, முடை அடிக்கல. மாடு பதினோரு லிட்டரு கறக்கும், அஞ்சு ஆறஞ்சு வரும்.
பதினொன்று. எத்தனை ஈத்து அண்ணா? ஈத்து
இது தலையத்து தலையத்து கிடாரி, நாலே பல்லு கிடாரி.
வச்சுக்கலாம். அப்படியா?
ஆமா, இன்னொரு அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம், அஞ்சு ஈத்துக்கு வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம், செழிப்பா வச்சுக்கலாம். ம்,
வெயில அடிச்சாலும் இது ஒண்ணு வாங்கிட்டு போறவனுக்கு லாபம் தான். அது கூடிய தீனியை போடணும், வாங்கி கொண்டு கட்டிட்டு வைக்கல முன்ன போடணும்ல. கட்டிட்டா மாடு கறக்காது. அதுக்குரிய கரை சாப்பாட்டை கொடுக்கணும், கறக்கும்.
தீவனம் கொடுக்கணும்.
புண்ணாக்கு, ஆமா, மாட்டு தீனி, அது போட்டால் கறக்கும்.
ஆ என்ன தீவனம் கொடுத்தா நல்ல கறவை இருக்கும் அண்ணாச்சி?
கோதும்பத்தை விட புண்ணாக்கு அது போட்டாலே புல் போடலாம், வைக்கல் போடலாம், சோள நாற்று அது மாட்டு தீனி போடலாம்.
ஆ ஒரு நேரம் மாட்டுக்கு செலவு பண்ணணும், ஒரு நேரம் நமக்கு.
ஆமாம், கறக்கும் நமக்கு அதான் லாபம், அதான் கணக்கு.
அதான் அதான் கணக்கு.
சிறப்பு இளம் மாடு, மாட்டினுடைய குணம் எல்லா மாடு யாருனாலும் கறக்கலாம்.
நல்லா இருக்கா? குளத்தை லைட்டா காமிக்க பாப்போம்.
ஆம், இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த இங்கேயும் கறக்கலாம், இங்கேயும் கறக்கலாம்.
தடவை ஒண்ணு ஓய் இந்த சைடு. ஓ ஆக்சுவலா கறக்கக்கூடிய அந்த சைடு குளத்துக்கு ஒரு தங்கமான கரை.
இதான் இதான் கறக்கக்கூடிய சைடு.
ஆ வீட்டுல யார் பொம்பளை யாருனாலும் சொல்லணும்.
இது இரு சைடும் கறக்கலாம், யாருனாலும் கறக்கலாம். யாரு அஞ்சு வயசு புள்ள கறக்க தெரிஞ்சா சின்ன புள்ளி ஏழு வயசு எட்டு வயசு புள்ளிகள் கறக்கலாம், பொம்பளையாள் கறக்கலாம், ஆம்பளையாள் யாருனாலும்.
குளத்துக்கு தங்கம் எவ்வளவு சொல்றீங்க?
குணத்துல தங்கம்.
சொல்லுத விலை
நான் சொன்ன நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சொன்னப்போ நாற்பதாயிரம் ரூபாய் கேட்காங்க, கொடுக்காம நிக்கி. ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் என்ன பண்ண வந்துச்சுன்னா கொடுத்துரும்.
உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
எண்பத்தெட்டு எழுபது இருபத்தொம்போது எழுபத்தி நாலு பன்னெண்டு, கருத்தபாண்டியன், சீதபற்பநல்லூர் ஊராட்சி, செருக்கங்குறிச்சி.
கல்லிடைக்குறிச்சியிலேருந்து வரேன்.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
நாங்கள் விவசாயி தான். இந்த மாதிரி ஒரு செவலை மாடு வாங்கணும்ட்டு வந்தால் வாங்கியாச்சு.
நினைச்ச மாதிரி அமைச்சுக்கிட்டா?
ஆமாம் ஆமாம். அவங்க இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
ஆ
ஆமாம், நாங்கள் இருபத்தி ரெண்டு ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
இருபத்தி ரெண்டு ரூபாய்.
ஆமாம்
மாடும் கண்ணுக்குட்டியும். மாடு கொஞ்சம் மெலிவா இருக்கு, என்ன காரணம்? மெலிவு தான் வாங்கணுமோ?
ஆமாம். நம்ம கொஞ்சம் இறை போட்டு தேத்திக்கிட வேண்டியதான். ஈத்து என்ன ஒரு மூணு நாலு ஈத்து இருக்கும்.
நாலு லிட்டர் இருக்கும்னா.
ஆமாம்.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? இது பால்
பால் ஒரு மூணு மூணு சொல்லியிருக்காரு.
ஆறு லிட்டர். ஏன் ஏன் பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் மாடு அப்படிலாம் சொன்னாங்க.
இருக்க இருக்கும். அதெல்லாம் நம்மளுக்கு தாக்கு பிடிக்காது. தீவனம் நிறைய போடணும். நம்ம கொஞ்சம் தீவனம் குறையா தான் போடுவோம். பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் இருக்க மாட்டுக்கு புண்ணாக்கு தவிட என்ன போடணும்?
பாதிக்கு பாதி வைக்கணும், செலவு பண்ணணும்.
ஆ, அஞ்சு லிட்டருக்குள்ள செலவு பண்ணாதான் கிடைக்கும்.
ஆஹ் இந்த மாட்டுக்கு எவ்வளவு செலவு பண்ண வேண்டாமா?
ஆமா, வீட்டில் நம்மகிட்ட ஏற்கனவே ஒரு பசு கிடக்கு. இது ரெண்டாவது ஒரு பசு போகுது. ரெண்டு காளை மாடு வச்சிருக்கேன் விவசாயத்துக்கு.
சந்தையில வாங்குற மாடு எப்படி இருக்கு? சக்சஸா இருக்கா ஃபெயிலியரா இருக்கா? சிலர் ஃபெயிலியர் இருக்காங்க.
நம்மளுக்கு ஒரு மாதிரியா ஒப்பேறிடுது. ஆமா, நம்மளுக்கு பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கு, ஃபெயிலியர் ஆகல இதுவரை.
உங்க அனுபவம் தான்.
ஆமா,
ஆனா இன்னைக்கு பரவாயில்லையா? இருபத்தி ரெண்டா மாடு கண்டுபிட்டினா பரவாயில்ல தான்.
இன்னைக்கு பரவாயில்ல. ஆமா, இருபத்தி ரெண்டு
மாடு வளர்ப்பு எப்படி என்னாச்சு?
மூணு
லாபம் தானா? எப்படி போகுது?
ஏதோ போய்கிட்டு இருக்கு. லாபம்லாம் நிறைய லாபம்லாம் அடைய முடியாது.
வேற தொழில் தெரியாது.
ஆமா, தொழில்லாம் இருக்கு நம்மகிட்ட வேற தொழில். ஆனா இதுவும் வச்சிருக்கோம் நாங்க. நாங்க செண்டா மேளத்துக்கு போவேன்.
ஓ அப்படியா?
ஆமா ஆமா.
அது போக மற்ற நேரம் இதை பார்த்து விடுவீங்க.
நாங்கள் நாங்குநேரி பக்கம் கரந்தாநேரி. இது மூணாயிரத்து மாடு.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் ஒரு மூணு மூணு ஆறு கறக்கும்.
இது என்ன கா காம்பு? இது
இது நல்லா கறக்கூடிய மாடு தான்.
சாஃப்டா இருக்குங்களா?
சாப்பிட்டாரு. இது முப்பது சொன்னாங்க,
கடைசியில் முடிஞ்ச விலை
இருபத்தி ஆறு. பால் மொத்தம் ஆறு லிட்டர் கறக்கும்.
மூணு மூணு ஆறு.
ஆமா.
இப்ப சென மாடா இல்ல கறவையில இருக்கா?
இல்லை, இப்போ ஈனி ஒரு ஒரு மாசம் தான் ஆகுது.
கண்டுக்குட்டி உண்டா? அப்போ
கண்ணுட்டி என்ன இருக்குல்ல, காளைங்க என்ன.
ஓ உள்ள கிடக்கு காளைங்கன்.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு மாடு இருபத்தாயிரத்துக்குலாம் பிடிக்கணும்னு சொல்லி என்ன காரணத்துக்காக?
போதும், அது அளவுக்கு பிடிச்சி வளர்த்தா போதும். ரொம்ப ரேட்டு பணம் போட்டுட்டு தடுமாறக்கூடாது. போதும், இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு பிடிச்சா போதும். அதுல கறக்க பாலை வச்சு இது மாட்டேன்.
இல்ல முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் க
அதெல்லாம் அப்படிலாம் கறக்காது. அது நிறைய புண்ணாக்கு வைக்கும், செலவாகும். நம்முடைய தகுதி தக்கன பிடிச்சிக்கணும்.
உனக்கு செலவு கூடிரும் இல்ல?
செலவு கூடிரும். அது திடீர்னு கறக்கும், திடீர்னு கறக்காது.
கம்ப்ளைண்ட் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆமா ஆமா. வீட்டுல ரெண்டு மாடு இருக்கு.
இதோட சேர்த்து மூணு.
ஆமா
தோட்டம் எது எதுவும் இருக்குங்களா?
ஆமா.
சூப்பர் நேப்பியர் போட்டிருக்கேன்.
போட்டிருக்கீங்களா?
ஆமா ஆமா.
சூப்பர் நேப்பியர் அவ்வளோ இது இல்லைன்னு சொல்றாங்களே நிறைய பேர். அந்த நேரம் வயிறு நிரம்பணமா இருக்கு, அதுக்கப்புறம் ரிசல்ட் இல்லைங்காங்க.
சொல்ல வேற அதுதான் கிடைக்குது.
உங்க அனுபவத்துல எப்படி?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கலாம்.
ஆ சோளம் செலவு அதிகம்.
சோளம் போட்டா நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. ரெடியா?
அது ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி உழுதுட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும். இது போட்டா ஒரு வருஷ கணக்கில் அது பாட்டுக்கு இருக்கும்.
இல்ல தொடர்ந்து அறுக்கமா சோளம் அது அப்படி இல்லையா? அந்த வெரைட்டி வெரைட்டிகள் இல்லைன்னா
அது மாதிரி இல்லை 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 இல்லை. அது ரொம்ப ரேட் அதிகம். கருப்பு இல்லை,
கருப்பால நம்ம ஏரியா வெயிலுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? அது
வெயிலுக்கு அது செனையாகாது சரியா,
ஹெச்எஃப்ல சென்னையா மட்டும் கம்ப்ளைண்ட் ரொம்ப இருக்கு.
செனையாகாது. ஆமா ஆமா ஆமா.
இது இந்த கம்ப்ளைண்ட் குறவுனா
இது வந்து அது பாட்டுக்கு கறக்கும். இது நம்ம ஏரியாவுக்கு ஏத்த மாடு.
புதுப்பேட்டை
பேட்டை. இது நாட்டு மாடு கிராஸ்மா? நாட்டு மாடு கிராஸா?
நாட்டு ஒரிஜினல் நாட்டு மாடு.
ஒரிஜினல் நாட்டு மாடு. இளம் கண்ணுக்குட்டியா?
இல்லை, மாடு தான்.
மாடு தான். ஈத்து எண்ணிட்டோம் தலையீத்து.
இல்லை இல்லை, தலையத்து தலையத்து கிடாரி.
ஓகே, சின்ன சைஸ் அம்சமா இருக்கு.
ஆமாம்,
எவ்வளவு சொல்றீங்க?
இருபது ரூபா சொன்னோம்.
இருபதாயிரம். பால்னா எவ்வளவு வரும் அண்ணாச்சியில?
ஒரு லிட்டரு ஒன்றரை லிட்டரு.
வீட்டுக்கு வச்சுக்கலாம்.
ஆமாம், வீட்டுக்கு வச்சுக்கலாம்.
குழந்தை பால், பிள்ளை பாலுக்குண்ணா எம் கன்ஃபார்ம் தானா?
மாடு செனை, நாலு மாதம் செனை. ஆ, கன்ஃபார்ம் செனை. ஊசி போடல, காலையே விழுந்தது தான்.
காலையிலே உள்ளதான்.
நாங்கள் கருங்கல்.
கன்னியாகுமரி மாவட்டம்.
ஆ, நாங்கள் இப்போ மூணு நாலு எண்ணம் வாங்கி விட்டுருக்கோம்.
எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க? வாங்கியிருக்கீங்க.
ஏன்னா வீட்லேயும் செவலை தான் கிடக்கு.
உங்களுக்கு செவலை தான் ராசியா?
ஆ, இது முப்பது சொல்லி வாங்கியிருக்கு. பால் பத்து லிட்டர் இருக்கான்னு சொல்லியாங்க.
உங்க கணிப்பு அனுபவத்துல?
கணிப்பு ஒரு ஏழு லிட்டரு கிடைக்கும்.
நாலு மூணு ஏழு.
ம், அது முப்பத்தஞ்சு.
இதுக்கு ஒரு கண்ணுட்டி உண்டுண்ணா?
ஆமா, இளங்குட்டி.
தலையித்துனா என்ன கண்ணுட்டி என்னது இருக்கு?
பொட்டு பொட்டு கண்ணு பொட்டு கண்ணு ஜெர்சி. நாற்பது ரூபா நான் முப்பத்தஞ்சு ரூபாய் முடிஞ்சு.
முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கி நம்ம ஜெயிக்க முடியுமா?
ஆ, இது தலையீத்து மாடு தான், பத்து லிட்டரு கறக்கும், கறவை இருக்கும்.
கறவை இருக்கும்னா
நாங்கள் அம்பாதபுரத்துலேருந்து வரோம்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமாம், அது முப்பத்தஞ்சு சொன்னாங்க.
ஆ,
நாங்கள் இருபத்தி ஏழரை.
என்ன கண்ணுக்குட்டி இது?
காங்கன்னு ஓடும், குழப்புக்கு ஓடும்.
குழப்பு கோடும். எவ்வளவு பால் வரும்? பால் எதிர்பார்க்கிறீங்க?
ஆளுன்னா ஒரு நாலு மணி எதிர்பார்க்கோம்.
ஏழு லிட்டர். வெயில்லாம் தாங்குமா? நம்ம ஏரியா வெயில்லாம் தாங்கும்.
ஆ, வெயில் தாங்க, வெயில் வெயில் தாங்க, வெயில் தாங்க மட்டும் தான் வாங்கி. இது மூணாயிரத்து.
மூணாவது தான்.
ஆமாம், போனால் பொம்பளையெல்லாம் கறக்கலாம், நல்ல குணம்.
ஓகே. ஆ, குணத்துக்குலாம் எப்படி இருக்கு? நல்லா செக் பண்ணி யாருனாலும் கறக்கலாம்.
ஆ, போடாது பொம்பளை லேசாக பிடிச்சிக்கலாம்.
அதனால தான் வாங்கியிருக்கேன்.
ஆமாம், குணம் மட்டும் தான் வாங்கி.
காளைங்க என்னன்னா கிடாரியா இருந்தா லாபமா இருந்திருக்கும்.
நல்ல மாடாக வாங்கணும்னு நினைச்சோம். சுற்றி சுற்றி அலைஞ்சு இதுதான் எங்களுக்கு பிடிச்சோம். கொஞ்சம் விலை சௌகரியம். அதான் நாற்பது ஐம்பது இது எங்களுக்கு போகிறோம். சுட்டு தக்கன போகிறோம்.
காசுக்கு தக்கன மாடு.
ஆ.